பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் வந்து தமிழ் கிரீன் ஷாட் அப்படிங்கிற யூடியூப் என்னுடைய நண்பர் வந்து மாரிமுத்து ஒரு அற்புதமான ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, பட்டா இடத்துல வந்து பாதை விட வேண்டும் அப்படிங்கிறதாக சட்டம் சொல்லுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாவது சட்டம் வசதி உரிமை சட்டம் இந்த ஒரு வாய்ப்பை வந்து வழங்கி இருக்கிறதுன்னு சொல்லி மிக அற்புதமாக தெளிவாக விளக்கியிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து நானும் அவரோட தீவிர ஃபேன், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவரோட பேச்சுக்கு வந்து நான் அடிமை, அருமையாக பேசுவார். அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இதை குறித்து நம்ம தேடல் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடினேன். தேடும்போது நம்மளுக்கு கிடைத்தது என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நம்முடைய இந்திய அரசு அரசிதழில் வந்து ஒரு அற்புதமான ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. முப்பத்தி ஆறு பக்கங்களை கொண்ட அந்த செய்தி அற்புதமாக இருந்துச்சு. அதில் தான் மிக அற்புதமாக இந்த வசதி உரிமையும் இந்த வழக்குரிமையும் குறித்து அழகாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை முழுசாக படித்தோம். அது சம்மந்தமான வழக்குகள் எங்கே வந்து தொடுக்கப்பட்டிருக்குது, அது சம்மந்தமான தீர்வுகள் வந்து எந்தெந்த நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதையும் நம்ம தேடணும். இன்றைக்கி அதைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி இருக்கிறேன். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை மொத மொதல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப தேவை. நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்களை போகலாம். முதல்ல ஒரு ரெண்டு விஷயத்தை நான் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, வசதி உரிமைனா என்ன, வழக்குரிமைனா என்ன, இந்த ரெண்டையும் வந்து கட்டாயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். இயற்கை என்பது எல்லாருக்கும் பொதுவானது. எல்லாருக்கும் மீன் மனிதர்கள் மட்டுமல்ல, இங்கு வாழ்கிற எண்ணாயிரம் ஜீவ ராசிகளுக்கும் அது பொதுவானது. இங்கு அனைத்தும் வாழ உரிமை பெற்றிருக்கிற ஒரு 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 இடம்தான் இந்த பூமி. இந்த பூமியில் மனிதன் தான் இது என்னோடது இது என்னோடதுன்னு பிரித்து போட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, இது என்னோட நிலம், என்னோட இடம், என்னோட கண்மா, என்னோட குளம் சொல்லி பிரித்து ஆண்டு கொண்டு இருக்கிறானே தவிர மற்ற எண்ணாயிரம் ஜீவராசிகளையும் யாரும் எந்த இடத்துலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. இப்போ இன்னொருத்தருடைய இடத்துல போகிற எறும்பு தான் அவருடைய இடத்துலையும் பயணம் பண்ணும். அதுக்கு போய் நீ வேலி அடைக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி இவர் இடத்துல இருக்க காக்கா தான் அவர் இடத்துக்கும் பறந்து போகும். அதுக்கு வேலி அடைக்க முடியுமா? முடியாது. இது வந்து எல்லா உயிரிலும் கிடைக்கக்கூடிய சுதந்திரம் மனிதர்களுக்கு மட்டும் இன்றைக்கி ஏன் மறுக்கப்படுது அப்படின்னா, மனிதன் அறிவில் மிகவும் மங்கி போய்விட்டான் அப்படிங்கிறது தான். ஒற்றுமைங்கிற ஒரு விஷயத்துலேருந்து மனிதன் வெளியில் வந்து எல்லாமே சுயநலவாதியாக மாறிட்டான் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை. இந்த நில சம்மந்தப்பட்ட விஷயத்தை எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன், ஒவ்வொரு வழக்கையும் நம்ம படித்து பார்க்கும்போது அட என்னடா இப்படியா மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஆச்சரியமூட்டும் செயல்களெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். சரி, இன்றைக்கி டாபிக் போகலாம்.
வசதி உரிமை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏ பி சி மூணு பேர் இருக்கிறாங்க. இந்த மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிங்கிற ஒரு இடம், அது கண்மாயாக இருக்கலாம், இல்லை குளமாக இருக்கலாம், இல்லை பேருந்து நிறுத்தமாக இருக்கலாம், முக்கியமாக ஒரு பைப்படியாக இருக்கலாம். இந்த இடத்துக்கு வந்து இந்த மூணு பேரும் வந்து இதை பயன்பெறணும் அப்படின்னா இந்த ஏங்கிறவர் வந்து இந்த சிங்கிறவர் நல்ல இணக்கமாக இருக்கிறாங்க. இது இந்த பிங்கிறவருக்கு பிடிக்கலை அப்படின்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு இந்த பக்கம் வரவிடக்கூடாது, இவங்களையும் இந்த பக்கம் வரவிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இவர் கூட இருக்கிற நடைபாதையோ இல்லை சம்மந்தப்பட்ட பாதையை எதாக இருந்தாலும் அடைச்சி போகிறார் அப்படின்னா அது வந்து தவறான ஒரு விஷயம். அதே அது அடைக்கிறார் அப்படின்னா அது அவரோட பட்டா நிலமாக இருந்தால் கூட இப்போ இந்த ஏங்கிறவருக்கு மாற்று வழி இங்கே இல்லை அப்படின்னா பிரச்சனை தான். இந்த ஏங்கிறவருக்கு இங்கே மாற்று வழி இருக்குது, இந்த சி டிங்கிற இடத்த அடையிறதுக்கு மாற்று வழி இருக்குது அப்படின்னா இவரோட பட்டா இடத்தை இவர் அடைச்சிக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ இந்த ஏங்கிறவர் வந்து இந்த டிங்கிற இடத்த அடையிறதுக்கு அவருக்கு வழியே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வசதி உரிமை சட்டத்தின் கீழே அவருக்கு வழி விட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன் அப்படின்னா நான் சொன்னது மாதிரி இங்கே இயற்கை என்பது அனைவருக்கும் பொதுவானது. இவர் தண்ணி குடித்தா தான் இவர் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற போது இவர் தண்ணி எடுக்கணும்னா இந்த டிங்கிற இடத்துக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிங்கிற நபர் வந்து அவர் உயிர் வாழ்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். அது வந்து ஒரு மாண்பியல் ரீதியான ஒரு உண்மை. ஸோ இதை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லாருமே புரிஞ்சுக்கணும். சட்டமும் கூட இதை தான் என்ன சொல்லுதுன்னா வசதி உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லுது. இப்போ இந்த சிங்கிறவர் ஏங்கிறவர் ரொம்ப இணக்கமாக இருக்கிறாங்க. இந்த சிங்கிறவர் ஒரு தோட்டம் வச்சுருக்காரு, இந்த தோட்டத்துக்கு இந்த ஏங்கிறவருடைய ஆடு மாடை வந்து மேய்க்க கூப்பிட்றாரு அப்படின்னா இந்த பிங்கிற ஒரு இடத்த கடந்து தான் அந்த ஆடு மாடு வந்து மேயணும், அப்போ தான் அது உயிர் வாழ முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வசதி உரிமை சட்டத்தின் கீழே அந்த பிங்கிற நபர் அந்த பாதையை அனுமதித்து தான் ஆகணும். இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. இதுக்கு வழிவிட மாட்டார் அப்படின்னா வசதி உரிமை எனக்கு மறுக்கப்படுவது அப்படின்னு உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம் அப்படின்னா கண் கட்டாயம் இந்த ஏங்கிற நபருக்கு அந்த வழக்கு நிற்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ எல்லாருமே என்ன நினைப்பாங்க, இது என்னோட பட்ட நிலம் தானே, இதுக்கு எப்படி இன்னொருத்தர் உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னா அவனுக்கு மாற்றுப்பாதை இருந்துச்சுன்னா நீ உரிமை கொண்டாடிக்க, அதில் எந்த மாற்றுக்கு அவனுக்கு மாற்றுப்பாதையே இல்லை, அவனுக்கு அதுதான் பாதை, அதை முழுசை நீ அடைக்கிற அப்படின்னா உன்னை விட ஒரு சுயநலவாதி யாரும் கிடையாது. சரி, இதுதான் வசதி உரிமை. வசதி உரிமை இப்போ வந்து நம்ம வழக்குரிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். வழக்குரிமைனா என்ன அப்படின்னா, ஒரு கிராமத்தில் ஒரு ஐம்பது பேர் குடியிருக்கிற பகுதியில் ஒரு அரசாங்க பதிவேட்டில் ஒரு சாலை இருக்குது, இல்லை அரசாங்க பதிவேட்டில் ஒரு கண்மா இருக்குது, அரசாங்க பதிவேட்டில் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடமாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்தை அந்த ஐம்பது பேருக்கு அது பொதுவானது, ஏன் அரசுக்கு சொந்தமான இடம், அதை வந்து எல்லாருமே பயன்படுத்துவதற்கு நாம் வந்து வழக்குரிமை பெற்றிருக்கிறோம். வழக்கமாக நாம் எல்லோரும் பயன்படுத்துவதற்கு அனைவருக்கும் அதில் உரிமை உண்டு. இது வழக்குரிமை. இந்த இடத்த ஒரு நபர் இப்போ ஐம்பது பேர் போகக்கூடிய பயன்படக்கூடிய ஒரு சாலையை பாதையை ஒருத்தர் அடைச்சிட்டார் அப்படின்னா அவர் என்ன பண்ணுறாரு, என்னுடைய வழக்குரிமையை அவர் தடை பண்ணுகிறார், அவர் வழக்குரிமைக்கு எதிராக நிற்கிறார். இப்போ இது தொடர்பாக நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த பாதை எந்த ஒரு துறையின் கட்டுப்பாட்டு கீழே வருது நாம் பார்க்கணும். இப்போ உள்ளாட்சி துறையின் கட்டுப்பாட்டில் வருது அப்படின்னா உள்ளாட்சி அமைப்பாக இருக்க முறைமன்ற நடுவத்துக்கு நான் என்ன செய்யலாம்னா இந்த பாதை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு அப்படி சொல்லி கொண்டு போய் இந்த பாதை என்னால் மீட்க முடியும். ஏன் என்னுடைய வழக்குரிமை அங்கே பாதிக்கப்படுது? அப்போ என்னுடைய உரிமையை மீட்க மீட்டெடுக்க எனக்கு உரிமையை வந்து நிலைநாட்டுவதற்கு நான் வந்து நீதிமன்றத்தை, இப்போ உரிமையில் நீதிமன்றம் போகிறதுங்கிறது ஒன்று. இப்போ உள்ளாட்சி அமைப்புகளுக்காக எல்லாம் என்ன என்ன செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் முறைமன்ற நடுவு சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சட்டத்தில் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா பிரிவு ஆறு பை நாலு பிரிவு ஒன்று பை ஏ வந்து மிக தெளிவாக ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. தேனி மாவட்டத்தில் சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு விளக்கி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு வழக்கு வந்து போச்சு. தேனி மாவட்டத்தில் ஒரு பேரூராட்சியில் ஒரு பிளாட்டு, அந்த பிளாட்டை வந்து ஒரு தனிநபர் என்ன பண்ணுறாருன்னா நிறைய பேருக்கு விற்பனை செய்கிறாரு. விற்பனை செய்து வழங்கும்போது அந்த பிளாட்டுக்கு மக்களுக்கு வந்து என்ன செய்யணும், ஒரு வசதி வாய்ப்புகளை உருவாக்கணும். ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாலை வந்து இவ்வளோ தூரம் இத்தனை அடியிலேருந்து இத்தனை அடி இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க பூங்கா விளாட்றதுக்கு பூங்கா இருக்கணும். இப்படி வந்து பிளாட்டில் ஒரு சில வரைமுறைகள் இருக்குது. அதை ஒதுக்கீடு செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பிளாட்டுக்கு அனுமதியை கொடுக்கணுங்கிறது ரூல்ஸு. அதன் அடிப்படையில் அந்த பிளாட்டு வாங்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கும் விற்பனை செஞ்சுருக்காங்க. காலப்போக்கில் அந்த பதினெட்டு அடி பாதை என்பது இல்லாமல் போயிடுச்சு, ஆல்ரெடி சுருங்கிருச்சு. அந்த ஒவ்வொரு இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ஐம்பது பேருக்குமான வழக்குரிமை என்பதை என்ன செய்கிறாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற தனிநபர்கள் வந்து கட்டடத்தை கட்டி பாதையில் சாலையில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா காம்பவுண்டு சுவரை கட்டி ஆக்கிரமம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது சம்மந்தமாக ஒரு சங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்திற்கு வழக்கு தொடுக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த பிளாட்டுக்கு பதினெட்டு அடி சா சாலை இருக்குது, இந்த சாலை வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சம்மந்தமாக என்ன ஆயிடுது அப்படின்னா இந்த சாலையை ஆக்கிரமித்து அடைச்சிட்டாங்க. ஒரு டிராக்டர் கூட போகிறதுக்கு வழி இல்லாமல் பதினெட்டு அடி சாலையை முடக்கிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மர்ம நபர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா நைட்டோட நைட்டாக வந்து அந்த ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்க அந்த சுவரையே இடித்து டிராக்டரில் போட்டு அள்ளி கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நான் படித்தேன். ஸோ அந்த மாதிரி அந்த வழக்கு வரும்போது உள்ளாட்சி முறைமன்ற நடுவம் என்ன சொல்கிறாங்க தீர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த தீர்ப்பு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அந்த தீர்ப்பில் சொல்லியிருந்த விஷயம் என்னென்னா உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்திற்கு இந்த சாலை ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக தலையிடுவதற்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதில் தீர்ப்பில் சொல்கிறாங்க. ஆல்ரெடி அதற்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த பதினெட்டு அடி சாலையை சுருக்கி பாக்கி இருக்கிற இடத்துக்கெல்லாம் எஃப்எம்பி சரி பண்ணி ரெடி பண்ணி அனுமதி வழங்கி பட்டாவே கொடுத்துருக்காரு அங்கே ஒருத்தர். ஸோ அவர் லஞ்சம் வாங்கிட்டு அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் மீது துறை நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் உள்ளாட்சி முறைமன்ற நடுவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பரிந்துரை செய்திருக்காங்க. அந்த ஆக்கிரமிப்பு யாரும் ஆக்கிரமிக்கக்கூடாது, பதினெட்டு அடி சாலையை சாலையாகவே விடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தீர்ப்பை சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை படித்து பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது போல் தன்னுடைய வழக்குரிமை மறுக்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த சாலை எந்த துறையின் கட்டுப்பாட்டு கீழே வருதோ அந்த துறை சம்பந்தப்பட்ட அலுவலரை சந்தித்து, இப்போ வருவாய்த்துறை கீழே அந்த சாலை வருதுன்னா வட்டாட்சியர் சந்தித்து இந்த மாதிரி எங்களுடைய வழக்குரிமை மறுக்கப்படுகிறது, அதனால எங்களோட சாலை எங்களுக்கு மீட்டு கொடுங்க, இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய வசதி உரிமை மறுக்கப்படுகிறது, தயவு செய்து எனக்கு இந்த பிங்கிற சிங்கிற ஒரு இடத்துலேருந்து எனக்கு பாதை இங்கே வந்து எனக்கு வழிவிடுவதற்கு எனக்கு வழிவகை செய்து கொடுங்க அப்படின்னு முதல்ல என்ன செய்யணும்னா இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து நம்ம மனு கொடுக்கணும். இங்கே தீர்வே இல்லை அப்படின்னா உரிமை நீதிமன்றத்துக்கு போகலாம். அதுலேயும் நம்மளுக்கு வந்து வாய்ப்பு சிக்கலை அப்படின்னா அது அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்தை அணுகி என்ன செய்யணும்னா வழக்கு தொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற காணொலிகளை நாம் அதிக அதிகமாக வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியிட்ட இந்திய அரசிதழ் நாளிதழ் பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் நான் சொன்ன விஷயங்கள் நிறைய அதில் மிஸ்ஸிங் ஆகிருக்கும். நீங்கள் அந்த முப்பத்தி ஆறு பக்கங்களையும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா உண்மையிலே நீங்கள் பாத பிரச்சனையில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற உறவுகளுக்கும் போய் சேரும்படி பகிருங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கிறவர்களே நன்றி.